தயவு நிறைந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த முதல் ஜாமத்தில் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால உம்முடைய நாம மகிமைப்படும்படி, உம்முடைய பரிசுத்த நாம மகிமைப்படும்படி உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்பட இந்த நாளுக்கு ஏற்ற வசனம் சங்கீதத்தில் நூற்றி பதினெட்டாம் அதிகாரத்தில் இப்படியாக வசனம் சொல்லுகிறது. ஆறாம் வசனத்தில், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லுகிறார். கர்த்தர் என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார், என் பட்சத்திலே அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை நடத்துகிறார், அவர் என்னை வாழ வைக்கிறார். அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி இந்த சங்கீதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்யப்படும், என்ன செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில கர்த்தர் கொடுக்கிற ஒரு அருமையான பரிசுத்த வசனம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை பார்க்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்கள் இல்லத்தில் இருக்கிறார், உங்கள் உள்ளத்திலும் இருக்கிறார், உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கிறார். அவர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்படணும்? நான் ஏன் பயந்து போகணும்? நான் ஏன் பயந்து நாம் ஒடுங்கி போகணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று சொல்லுகிறது, நான் தூரத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, சமீபத்துக்கும் தேவன். நான் தூரத்துக்கு மாத்திரம் இல்லை தெய்வ பிள்ளைகளே, சமீபத்துக்கும் நான் தேவனாக இருக்கிறேன். அவர் சொல்லுகிறார், உங்க அருகிலே இருக்கிறேன், உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்க எல்லா வித செயல்பாடுகளிலும் நான் கூட இருக்கிறேன். உங்க வேலையில நான் இருக்கிறேன், உங்க உறக்கத்தில் நான் இருக்கிறேன், எல்லா காரியத்திலும் பட்சத்திலேயே நான் இருக்கிறேன். நான் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படணும்? ஏன் பயப்படுறீங்க? மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்பி வாழ்வதை காட்டிலும் கர்த்தரிடத்துல பற்றலாயிரு என்று சொல்லி எட்டாம் வசனம் சொல்லுகிறது. மனுஷனை நம்பி வாழ்வதை காட்டிலும் கர்த்தரிடத்துல பற்றுதலாயிருங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்ம கூடவே இருக்கிறார். இந்த பூமியில யார் இருக்கிறாரோ இல்லையோ, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் பட்சத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்.
ஒவ்வொரு நாளும் நம்மளை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து, பயப்படாதே, கலங்காத, திகையாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று, யாக்கோபே நீ பயப்படாதே, நீ தண்ணீர்களில் நடக்கும்போது, ஆறுகள் நடக்கும்போதும், நெருப்பில் நடக்கும்போதும் மூழ்காம எரியாம இருப்பா என்று சொல்லுகிறார். பேர் சொல்லி அழைத்து நம்ம பட்சத்தில் இருந்து எல்லாவித நன்மைகளும் காரியங்களும் கொடுத்து நடத்துகிறார். பயப்படாதே. மனுஷன் என்ன பண்ண முடியும்? என்ன மீறி உங்கள்கிட்ட என்ன பண்ணுவான்? என்ன மீறி என்ன செய்வான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தையும் ஜெபத்தையும் பார்க்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷனுக்கு பயப்படாதீங்க, கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுங்க, கர்த்தருக்கு மாத்திரம் கீழ்ப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக்குவார், ஒரு நாளும் விலகி போக மாட்டார். அந்த தேவ சமூகத்தில் கிட்டி சேருங்க, அவங்க பக்கத்தில் இருப்பார். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பட்சத்தில் இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறார். அதனால் பயப்படாதீங்க. மனுஷன் என்ன பண்ணுவான்? என் தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தையும் வசனத்தையும் பார்க்க ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தனால் ஆசீர்வதி தாங்கும், பலப்படுத்தும், கனப்படுத்தும். ரட்சகரும் மீட்பரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல கர்த்தாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.